லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத் குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலாராலும் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பதினோராம் பத்திலே வரக்கூடிய ஐந்தாம் திருமொழியுடைய நாலாவது பாசுரம் ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பெரிய ஆயிரத்தி நாற்பத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கான் வெம்பெருவி நஞ்சுக்கு நல்லமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்தருள வேணும் துணிந்து. ஆயிரத்தி நாற்பத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். தோழிகள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்வது போல உள்ள பாசுரம். ஒரு தோழி கேட்கிறாள், இவன்தான் உன் கண்ணனோ என்று சொல்ல, அவன்தான் இவ்வளவு மேன்மைக்குரியவன் அவன் இந்த கண்ணன் என்று சொல்லுகிற மாதிரியான பாசுரம். முதலிலே பாசுரத்தை சேவிப்போம். அறியாதற்கு ஆண் ஆயனாகி போய் ஆய்ப்பாடி உரியார் நறுவெண்ணை உண்டு உகந்தான் காணேடி. உரியார் நறுவெண்ணை உண்டுகந்த பொன்வயிருக்கு எரிநீர் உலகம் அனைத்தும் மெய்தாதல் சாழலே. தோழி என்று ஒருத்தி சொல்கிறார். ஒன்றும் அறியாதவர்களுக்குள் இவன்தான் பரபிரம்மம் என்று அறிய மொழிய அறியக்கூட இல்லாதான அந்த இடைக்குலத்தவர்களுக்கு அந்த மாடு மேய்க்கக்கூடிய கும்பலிலே இடைசேரியிலே உரிகளிலே அவள் அறியாத அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரம்மமாய் இருந்தவன் தானே உரிகளிலே பொருந்திருக்கக்கூடிய மனமிக்க வெண்ணையை கைது செய்து களவு செய்து உட்கொண்டு அதை சந்தோஷப்பட்டான் என்று சொல்வதுதான் உன்னுடைய கண்ணனோ. யாராலும் இடக்கை வழக்கை கூட அறியாதவர்களாக இருக்கக்கூடிய யாதவர்கள் மத்தியிலே பிறந்து அவர்களிடமும் திட்டு வாங்கியவன் தானே உன் கண்ணன், அவர்களிடம் அகப்பட்டு கொண்டு உரியிலே கட்டப்பட்டவன் தானே உன் கண்ணன் என்றெல்லாம் பேசுகிறான். ஆழ்வார்கள் கண்ணனுடைய இந்த நவநீத சோரன் என்பதே ஒரு மிக முக்கியமான விஷயமாக கண்ணனுடைய லீலையிலே சொல்லப்படுகிறது.
கண்ணன் நூத்தி இருபது ஆண்டுகள் வாழ்ந்தான் என்று சொல்லுவார்கள் அந்த காலத்துல. அப்படி அந்த நூத்தி இருபது ஆண்டுகள் வாழ்ந்த போது முழுமையான வாழ்க்கையிலே அந்த சின்ன குழந்தையான வாழ்க்கையிலே நடந்த விஷயங்களை தான் அனுபவித்து அனுபவித்து ஆழ்வார்கள் எல்லாம் கொஞ்சி மகிழ்வார்கள். சொல்கிறாள், இடக்கை வலக்கை தெரியாத ஆயர்கள் என்று. இந்திரன் மிகப்பெரிய மழையை பெய்விக்கிறான், யா ஆயர் குலத்தையே அழித்து விடுவேன் என்று பண்ணுகிறான். அப்போது கோவர்தனகிரியை தூக்குகிறான் கண்ணன். அப்போது அங்கு இருக்கக்கூடிய ஆயர் சிறுவர்கள் பேசிக்கொண்டார்களாம், இதெல்லாம் எப்படி முடியுது தெரியுமாடா, நம்ம கா நம்ம கிட்டேருந்து சாப்பிட்டான் பத்தியா, வெண்ணையும் நெய்யும் சாப்பிட்றான் தெரியுமா கண்ணன், அதனால தான் அவனால் தூக்க முடியுது அப்படின்னு சொன்னாங்களாம் ஒழிய, முடிக்க முடியாத ஒரு விஷயத்தை முடிக்கக்கூடியவன் தம்மில் இருக்கிறான் என்பதை கூட உணர முடியாதவர்களாக இருந்த யாதவர்கள். அதனால்தான் சொல்கிறார்கள், இடக்கை வலக்கை, இடக்கை எது வலக்கை என்று தெரியாதவர்களாக இருக்கக்கூடிய அங்குதான் பிறந்தானா உன் கண்ணன் என்று சொல்லுகிற பொழுது அதுல என்னடி ஆச்சரியம் இருக்கு. அவனுடைய திருவயிறில வெண்ணையும் நெய்யும் பாலும் மட்டும் போதாது, கடல் சூழ்ந்த இலகங்கள் எல்லாம் இருந்தால் கூட போதாது, அப்படி ஆச்சரியகரமான தன்மை உடையவன் அவன் என்று சொல்லுகிறாளாம் மற்றொருத்தி. வரலாற்றிலே ஆழ்வார்களுக்கு ஈடுபாடு இருக்கின்றது கண்ணனுடைய அவதாரத்திலே. இந்த ஆழ்வாரும் இதை விசேஷமாக சொல்லுகிறார். சென்ற பாட்டிலும் சொன்னார் கிருஷ்ணனை பற்றி. இந்த பாசுரத்தில் அறியாதற்கு ஆனாயி ஸ்ரீ சர்வஜனான எம்பெருமான் அறிவில்லாதவர்களுடைய ஜன்மத்திலே பிறக்க வேணும்னு நினைத்தா இடக்கையும் வலக்கையும் கூட இருக்காது. அவங்க அறிவு கட்டுக்கு அறிவு இல்லாதவருக்கு எல்லை நிலமான அந்த இடைக்குலத்திலே தான் பிறக்க வேண்டுமோ? அறியாதார்க்கு அறிவில்லாதவர்களுக்குள்ளே ஆயனாக கடைகெட்ட இடையனாக பிறக்க வேண்டுமோ? இடையனாகி பிறந்தானே, இதில் என்ன இருக்கிறது என்று சொல்வதற்கு தான் சொல்கிறாள். அப்படி அவன் பிறந்தான் என்று சொல்கிறாயே, அவன்தான் அவனுடைய திருவயிற்றிலே தான் சப்த லோகங்களும் அடங்கும் என்று பெருமை உள்ளவன் அவன், என்னுடைய தலைவன் கண்ணன் என்று கண்ணனுடைய பறைசா பெருமையை பறைசாற்றிய மற்றொரு பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். அறியாதற்கு அறியாதார்க்கு ஆண் ஆணாகை ஆகி போய் ஆய்ப்பாடி உரியார் நறுவெண்ணெய் உண்டுகந்தான் காணேடி. உரியார் நறுவெண்ணெய் உண்டுகந்த பொன்வயிருக்கு எரிநீர் உலகனைத்தும் மெய்தாதால் சாழலே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாபா பிரகதேது சுபாவாத் கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடையல் வந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.